எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் andavarin arputha aanmeegam சேனலின் மகர ராசி என்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்று இந்த வருடத்தினுடைய ஆங்கில வருடத்தின் கடைசி நாள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லா வளங்களையும் உங்களுக்கு தந்து செல்வமும் செழிப்பும் அதை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, என்ஜாய் செய்யக்கூடிய யோகத்தோடும் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய யோகநாதனோடு உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல தனத்தை அள்ளித்தரக்கூடிய ஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த வருடம் என்பது முடிந்து புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு துவங்குவது மிக அற்புதம். எதிலுமே வெற்றி என்பது வேண்டும், யாருடைய மனதும் புண்படக்கூடாது என்று நினைத்து உங்களுடைய வேலைகளிலே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, சிறிதளவு சுயநலம் என்பது தேவையாகத்தான் இருக்கும். ஆகினாலே வருடத்தினுடைய கடைசி நாளில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்திருந்தாலும் சரி, திருவோண நட்சத்திரத்து மகர ராசியாக இருந்தாலும் சரி, அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு விடாமுயற்சி என்பது அசாத்தியமாக இருக்கும். கடின உழைப்பு இருந்தாலும் எதிர்பார்த்த பலன்கள் வரவில்லை என்று இருந்த நிலை மாறி இந்த நாள், அதாவது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு பல சுப யோகங்களை தருகிறது. இந்த நாளில நீண்ட நெடு மாதங்களாக சதய நட்சத்திரம், ராகுவினுடைய நட்சத்திரத்திலே இருந்த சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்திற்கு மாறுகிறார். குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்ததிபதி, மூன்றாம் இடத்ததிபதி, முயற்சி அந்த முயற்சிக்கும் அதிபதி, விரயம் என்றால் விரயத்துக்கும் அதிபதி. ஆகையினாலே இந்த விரயாதிபதி இப்போது அந்த விரயாதிபதியினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சனி பகவானோடு சுக்கிரன் இணைவு மிக அற்புதம். விரயாதிபதி என்றால் சுப விரயங்களை தரக்கூடியவராக இருப்பார். ஆகையினாலே இந்த மாற்றம் என்பது இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகு பகவானினுடைய சதய நட்சத்திரத்திலிருந்து குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி என்பது மிக அற்புதம். இப்போது நீங்கள் நினைத்தால் சாதாரண அமைப்பிலிருந்த வீடுகளிலிருந்து மாட மாளிகைகளுக்கு குடியேறக்கூடிய அற்புதத்தை தருகிறது. இந்த நாளிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு வரக்கூடிய வருடத்திலே சில மணி நேரங்களிலே மாறக்கூடிய ஆங்கில வருடத்திலே எந்த விதமான தங்கு தடை இல்லாத அற்புதமான நவீன வசதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு வீடு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாகன வசதி அதுவும் அமைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று என்ன தெரியுமா? சற்று உங்களுடைய வேலைகள் நிறைவேறுவதற்கு முன்பாக யாரிடமும் சொல்லாதீர்கள். ஒரு திட்டத்தை தீட்டுகிறீர்கள் என்றால் அந்த திட்டம் நிறைவேறும் வரை மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பது சிறப்பு.
மேலும் உணவு கட்டுப்பாடு, மனநிலையை ஒருநிலைப்படுத்துவதற்கு எந்த முயற்சியோ அதை எடுங்கள். நான் சோடசக்கலை நேர பதிவுகளை என்னுடைய மற்ற சேனல்களிலே தந்திருக்கின்றேன். அதை சென்று கேட்கும்போது ஒரு இரண்டு மணி நேரம் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள மாதத்திலே இரண்டு முகூர்த்தங்களை குறித்து தருகிறேன். அது முகூர்த்தம் என்று தான் சொல்ல வேண்டும், சோடசக்கலை நேரம். ஆகையினாலே அதிகப்படியாக உணவு உண்ணுவதை தவிருங்கள், மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். ஃபோக்கஸ் உங்களுக்கு தேவை, அதிகப்படியான ஃபோக்கஸ். அது மட்டுமல்லாமல் இப்போது நகைகள் ஆபரணங்கள் வாங்கி சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த புத்தாண்டினுடைய வருகையை வரவேற்பது என்பது வரக்கூடிய வருடத்திலே மிக அற்புத நிலைகளை தரும். இந்த நாளும் உங்களுக்கு இனிய நாளாய் செல்வச் செழிப்பை அள்ளித் தருவதாக இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து பணிகளிலே மிக அற்புதமாக உதவிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பூக்கக்கூடிய அந்த தருணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய கடைசி நாள் சுக்கிரனுடைய இணைவு. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் நிலையிலே சூரியன் இருந்தாலும் கூட அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல விபரீத ராஜயோகத்தை, நீங்கள் நினைத்தது நினைக்காத எல்லா நல்ல விஷயங்களையும் அள்ளித் தருவதற்கான அற்புதம். அதோடு மட்டுமல்லாமல் புதனோடு இணைந்திருக்கக்கூடிய நிலையிலே தொழிலிலே ஏதேனும் மந்த நிலை என்றாலும் கூட ஒரு சூட்சுமத்தை பயன்படுத்தி யோசித்து வெற்றியை பெறுவதற்கான அமைப்பை இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு தருகிறது. மேலும் இந்த நாளில ஏதேனும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதற்காக ஒரு பாடத்திட்ட பிரிவுகளில் கூட ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் கோர்ஸ் இவையெல்லாம் அரசாங்கமே நடத்துகிறது. அதிலே சென்று இணைந்து ஏதேனும் ஒரு நுட்பத்தை கற்றுக்கொள்ளலாம். தங்கத்தை மதிப்பீடு செய்வது அல்லது கணினி கம்ப்யூட்டர் விஷயங்களிலே சில விஷயங்களை நுணுக்கமான விஷயங்களை கற்றுத் தேர்வது, இவற்றையெல்லாம் பார்ப்பது உங்களுக்கு நிச்சயமாக எளிதான விஷயம் இல்லை என்று தோன்றும். ஆனால் அந்த படிப்புகளிலே சேர்ந்தால், இந்த நாளிலே அதற்கு சேர்வதற்கான முயற்சி எடுத்தால் அதன் மூலமாக ஒரு புதிய தொழில் கூடுதல் வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பை கூட ஏற்படுத்தும். இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் நினைத்ததை வாங்கி தருவதற்கான அற்புதங்களை செய்வதற்கு நிச்சயமாக உகந்த நாளாக இருக்கிறது. ஏழாம் இடத்திலே செவ்வாய் வக்ரம் நீச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறது. ஆகையினாலே ஒரு நிலபேரம் என்றாலும் கூட அதை வாங்குவது விற்பது அல்லது நிலம் சிக்கல் என்றாலும் கூட இந்த நாளிலே சாதுரியமாக சாமர்த்தியமாக விட்டு கொடுத்து பணிந்து பேசுவது போன்று பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு மிக அமைப்பான அற்புதங்களை தரக்கூடியதாக இருக்கும். ஐந்தாம் இடத்திலே குரு வக்கரம் பெற்றிருக்கிறார். அந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. அது மட்டுமல்ல, செவ்வாய் வக்கரம் நீச்சம், செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. குரு பகவான் செவ்வாய் இணைந்த பார்வை என்று வைத்துக் கொள்ளும் போது நீங்கள் நினைத்த விஷயத்தை, மிகப்பெரிய விஷயத்தை எப்படி ஒரு மிகப்பெரிய மலையை ஒரு சிறிய உளியை வைத்து உடைத்து விடலாமோ அது போன்ற ஒரு தெம்பையும் ஆற்றலையும் உங்களுக்கு இந்த பார்வை பலம் தருகிறது.
இந்த சூட்சுமத்தை யாரும் உங்களுக்கு சொல்லி இருக்க வாய்ப்பில்லை. முயற்சி செய்தால் சிறு உளியாக நாம் இருக்கிறோம், என்ன செய்வோம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யும் போது ஏழரை சனியினுடைய இந்த பத்தாண்டு காலம், ஏழரை என்றாலே ஏழரை வருடம் தானே என்று யோசிப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு கடந்த பத்து ஆண்டு காலத்திலே இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய ஒரு விமோசனம். சுக்கிரனுடைய வீட்டிலே குரு வக்கரம் பெற்று உங்களுடைய ராசியிலே பார்வை. இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் சனி பகவானோடு உங்களுடைய ராசிநாதனோடு மூல திரிகோணத்திலே ஆட்சி பெற்று அமர்வு. பேச்சில் கூட சாதுர்யம். உங்களுடைய பேச்சு சில சமயங்களில் நீங்கள் நினைத்தால் கூரிய வாள் போன்று மற்றவர்களுடைய நெஞ்சை கிழிக்கக்கூடிய வார்த்தைகள் வந்துவிடும். அதில் கவனமாக இருங்கள். பேச்சில் வெற்றி எப்படி பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்படி வெற்றி பெறுவதற்கான வார்த்தைகளை எழுதி பேசுங்கள், வெற்றி நிச்சயமாக இருக்கும். மேலும் அற்புத சுபயோகமோடு இருக்கக்கூடிய நாள். காரணம் என்னவென்றால் உங்களுடைய ராசிக்கு முன் பின் சுபர்கள். எப்போதுமே ஒரு வாகனத்தை செலுத்தினாலும் கூட முன் சக்கரம் பின் சக்கரம் அந்த சக்கரங்கள் புது பொலிவோடும் நல்ல தெம்போடும் இருந்தால் எப்படி நம்முடைய பயணத்தை எளிதிலே கடக்க முடியுமோ அதுபோன்று யோககாரகன் சுக்கிரன் முன்னும் பின்னால் சந்திரன் உங்களுக்கு ராசியை நிர்ணயம் செய்தவன் பின்னும் இருந்து முடிந்து வரக்கூடிய இந்த வருடமானது மிக அற்புத பலன்களை தருகிறது. இந்த சுபயோகம் உங்களுடைய மனதிலே மகிழ்ச்சியை தரும். உள்ளத்திலே மகிழ்ச்சி என்றால் முகத்திலே வெளிப்படும். அந்த முகத்திலே வெளிப்படக்கூடிய அழகு என்பது முகப்பொலிவை உண்டாக்கும். அது உங்களுக்கு ஒரு நற்பண்பை தரும். மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மற்றவர்களை கவர்ந்து இழுப்பது என்றால் இரு வகையில். திருமண வயதில் இருந்தால் ஒரு காதல் வயப்படக்கூடிய, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு, திருமண வரம் ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக அமையும். அதேபோல் ஒரு வேலையை மற்றவர் செய்ய வேண்டும் என்றால் சிறு சிறு என்றில்லாமல் சிரிப்போடு சொல்லும் போது சீக்கிரமாக அந்த வேலை முடியும். அப்படி மிகப்பெரிய அருளை தரக்கூடிய அற்புதமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் ராகு, சனி பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். ஒரு சிறிய மாற்றம் உங்களுடைய மனநிலையில ஏற்றம் வேண்டும் என்ற அந்த மாற்றம் இருந்தால் போதும், உயர்வை அடையலாம். உள்ளத்து உயர்வு எப்படி என்றால் வள்ளுவன் சொல்லுவான், வெள்ளத்தனைது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்பார்கள். ஆகையினால நீங்கள் எவ்வளவு உயர வேண்டும் என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு, மகரத்தார் உள்ளத்து அணையது உயர்வு என்று வைத்துக் கொள்ளுங்கள். மகரம் உயர பறக்கக்கூடிய, உயர உயர உங்களுக்கு எவ்வளவு உயர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அத்தனை உயரங்களை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டினுடைய முடிவு, புத்தாண்டு துவக்கம். அன்பு நேயர்களே, andavarin arputha aanmeegam சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.